Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்வீட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. வாயில் வச்சோடனே நல்லா சூப்பராக கரையும், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ஸ்வீட்னு பார்த்தீங்கன்னா ரசகுல்லா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வெளியே வாங்கி சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வீட்டில் நம்ம இன்றைக்கி சூப்பராக செய்ய போகிறோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து 1 லிட்டர் பசும் பால் எடுத்திருக்கேன். இந்த பசும் பால் வந்து நாம் இன்றைக்கி ஸ்டவ்வில் ஊற்றிக்கலாங்க. பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா மிதமான சூட்லேயே பால் வந்து காயணும். கையை விட்டு நல்லா விரலை விட்டு ஆட்டினா நல்ல விதமான சூடுங்க. ரொம்ப பால் வந்து கொதிக்கக்கூடாது. மிதமான சூட்லேயே லைட்டாக அப்படியே ஏடு கட்டி வரணும். அந்தளவுக்கு பால் வந்து நம்ம இப்போது காய வச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் காயட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு வினிகர் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து ஒரு கப்பில் சேர்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாங்க. பாலில் சேர்த்தா பால் வந்து நல்லா திரிஞ்சு பன்னீர் மாதிரி ரெடியாகி வரும். இப்போ நமக்கு பால் வந்து பாருங்கள் லைட்டாக ஏடு கட்டி வந்திருக்கு. நல்லா ஒரு மிதமான சூட்டில் வந்திருக்கு. இப்போ நம்ம வினிகர் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் ரொம்ப கொதிச்சு வந்து நம்ம வினிகர் சேர்த்தோம்னா ரொம்ப திரி திரியாக கெட்டியாக வந்துடும் நமக்கு அந்த பன்னீர். நமக்கு வந்து பன்னீர் வந்து மிதமான பன்னீர் தான் வேணும். நல்லா பன்னீர் சாஃப்டாக வரணும். அதுக்காக தான் ஓரளவுக்கு பால் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து வினிகர் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா பால் திரிஞ்சு நமக்கு நல்லா ஒரு சாஃப்டான பன்னீர் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் நாம் இதில் கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கோம் பாருங்கள். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுட்டு அது மேலே துணியை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண பன்னீரை வந்து இதில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்து நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு தடவை நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க அந்த துணியோடு சேர்த்து. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். மறுபடியும் பிரிச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நமக்கு வந்து வினிகர் சேர்த்துருந்தாலும் அந்த வினிகர் ஸ்மெல்லு வரக்கூடாது. நல்லா தண்ணி ஊற்றி வினிகர் ஸ்மெல்லெல்லாம் வெளியே போகிற மாதிரி தண்ணியில் கலந்து விட்டுடுங்க. இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு பாருங்கள். மறுபடியும் துணி எடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா இறுக்கி பிடிச்சி வடித்து எடுத்துக்கலாங்க.
இப்போ நல்லா சூப்பராக மடித்து எடுத்தாச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன். இப்போ நமக்கு பன்னீர் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதான். எடுத்து இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு வந்து பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். எதனால் பிசைஞ்சு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரசகுல்லா செய்கிறப்ப நல்லா அழுத்தம் கொடுத்து வச்சோம்னா ரசகுல்லா நமக்கு சூப்பராக வரும், சாஃப்டாக வரும். இது கூடவே ஒரு 1.25 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து பன்னீரோடு சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போது நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறீங்களோ நமக்கு ரசகுல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பால் வந்து சூப்பராக நல்லா விரிசல் இல்லாமல் வரும். மெயினாக பார்த்தீங்கன்னா அதுதான் காரணம். நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா விரிசல் வராமல் இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா ஒரு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து லேசாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது மேலே வந்து விரிசல் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு ரசகுல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விரிசல் இல்லாமல் நம்ம அழகாக ஒரு பால் வந்து ரெடி பண்ணி நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இதே போல் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் எடுத்து இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நீங்கள் லைட்டாக போட்டு உருட்டினாலே நமக்கு வந்து விரிசல் இல்லாமல் வரும். இப்போ மறுபடியும் இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாம் உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா லைட்டாக பால் வந்து உருட்டி எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பராக ஒரு ரசகுல்லா பால் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ஒன்றை போல் எல்லாமே பிடிச்சி வச்சுக்கலாங்க. இதுக்கு நாம் இப்போ ஒரு சுகர் சிரப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 350 கிராம் சர்க்கரை. ஒரு கப்பு சர்க்கரைக்கு கப்பு தண்ணி சேர்த்தா போதுங்க. தண்ணி சேர்க்குற வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வருது. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த பன்னீர் பால்ஸ் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பால்ஸ் உங்களை சேர்த்து காட்டுற பாருங்கள். பிரியாமல் வந்து நமக்கு பதம் வந்து கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக கொதிச்சு வந்திருக்கு. நமக்கு பிரிஞ்சு வரலை பாருங்கள். இதே போல் இருக்கிற பால்ஸ் எல்லாமே அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கரண்டி போட்டு இதை கிண்டி விடக்கூடாது, கலந்து விடக்கூடாது. ஏன்னா பால்ஸ் உடஞ்சிரும். அதுக்காக நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறமா நாம் கரண்டி போட்டு நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து நல்லா வெந்து வரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தட்டு போட்டு மூடி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. எல்லா உருண்டையும் பாருங்கள் நல்லா மேலே கிளம்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டி விட்டு லைட்டாக உருண்டை மேலே படாத அளவுக்கு நல்லா இந்த சுகர் சிரப்பை மட்டும் எடுத்து எடுத்து விடுங்க. விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படி நமக்கு வெந்து வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக ஒரு வெந்து வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 7 நிமிஷம் இந்த மாதிரி டைம் கொடுத்துருந்தோம். சூப்பராக வெந்து வந்திருக்கு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எதுவுமே உடையாமல் விரிசல் விடாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு சர்க்கரைக்கு 1 கப் தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ வந்து இதுக்கு நாம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்க போகிறோம். நார்மல் வாட்டர் எடுத்து இப்போ ஒரு பவுலில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கரண்டியாக சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்து நாம் அப்படியே இந்த ரசகுல்லா சுகர் சிரப் இருக்கு இல்லையா, அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஹையில் மறுபடியும் ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு கரண்டியாக சேர்த்துக்க போகிறோம். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டாவது கரண்டி. லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா திரட்டிகிட்டே இருங்க. பால் வந்து உடையாதுங்க. சூப்பராக பால் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் உடைய வாய்ப்பே கிடையாது. இப்போ மறுபடியும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நம்ம ரசகுல்லா சொன்னாலே இதுக்கு வந்து சுகர் சிரப்பு அதிகமாக இருக்கும். அதில் பால்ஸ் வந்து நல்லா தளம்பி இருக்கும். அது அப்படியே நம்ம அந்த சுகர் சிரப்போடு எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. இது நான் செய்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் மூணாவது கரண்டி தண்ணி எடுத்திருக்கோம். எடுத்து அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஹையில் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஸ்லோ பண்ணி ஹையில் மாற்றி மாற்றி வச்சுன்னு இருந்தீங்கன்னா நமக்கு நல்லா பால் நல்லா வெந்து வரும். எடுத்து கையில் சாஃப்டாக எடுத்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். இது நாலாவது கரண்டி எடுத்திருக்கேன். அப்படியே மேலேயே லைட்டாக மேலே படுற மாதிரியே ஊற்றி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா அடியில் ஊற்றி கிண்டிலாம் எடுக்கக்கூடாது, மேலேயே ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு ஒரு தடவை. அந்த சுகர் சிரப்போடு இந்த ரசகுல்லா வந்து சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஹையில் வச்சு வச்சு தாங்க எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கொதிச்சு இந்த சுகர் சிரப்பு வந்து அந்த ரசகுல்லாவில் நல்லா ஊறி சாப்பிட்றப்ப நல்லா ஜூஸியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மறுபடியும் எடுத்து இப்போ அஞ்சாவது கரண்டி தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம அதே போல் கடலை வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக வரும். வீட்டில் யாரா கெஸ்ட்டு வராங்கன்னா கண்டிப்பாக டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம கையால் செஞ்சு கொடுத்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அவங்களும் சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அஞ்சாவது கரண்டி எடுத்துருக்கோம். ஊற்றிட்டு அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுப்பாங்க. இப்போ நம்ம கடைசி ஆறாவது கரண்டி எடுக்க போகிறோம். இதோட வந்து தண்ணி வந்து சேர்க்கக்கூடாதுங்க. நமக்கு அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஆள் அதிகமாக இருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் சர்க்கரை எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம், உங்கள் இஷ்டம் தாங்க. ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் ஆறாவது கரண்டி எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு அதே போல் லைட்டாக ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போது இந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நமக்கு சூப்பரான ஒரு ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு ஸ்மெல்லோட வாசனையாக சாப்பிடணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு நீங்கள் பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் வந்து சும்மா ஒரு ட்ராப்ஸ் 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா வாசனைக்காக தான் எடுத்து ஊற்றி லைட்டாக அப்படியே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பவுலில் சர்வ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்து நான் இதை ஒரு பவுலில் மாற்றிக்க போகிறேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் நல்லா முத்து முத்தாக இருக்குது, நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். கடையில் கூட இந்த அளவுக்கு கிடைக்காது. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலே அது தனி சுகந்தாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு சந்தோஷமாக இருக்கும் நம்ம செஞ்ச கையோடு சாப்பிட்றேன்ட்டு. எடுத்து அப்படியே ஒன்று நான் உங்களுக்கு அப்படியே ஜூஸியோடு நசுக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெளியே வருது பாருங்கள். அவ்வளோதான். நமக்கு வந்து பால்ஸ் வந்து பெரிய வாய்ப்பே இல்லைங்க. அந்த ஜூஸ் மட்டும் வெளியே வருது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. நாம் இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸ்வீட் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான நல்ல டேஸ்டான ரசகுல்லா செஞ்சு பாருங்கள். அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. இப்போ நாம் எடுத்து இதை அப்படியே பவுலில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இருக்கிற இந்த சுகர் சிரப்பை அப்படியே மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு அப்படியே ஸ்பூன் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.